நேற்று ஒரு ஊர்ல மது எடுப்பு திருவிழா.
ம் ம்
மது முளைப்பாரியை சுமந்து சாமி ஆடி வர்றாரு. அந்த சாமி ஆடி தூக்கி வர்றாரு. அவருக்கு முன்னால ஒரு 25-30 வயலு ஆடி வர்றாங்க.
மதுவோடவா?
ஆமா, அதுக்கு மதுதான், அதுவும் மதுதான், இதுவும் மதுதான். மது நாட்டுக்கு வீட்டுக்கு உயிருக்கு கேடுன்னு எழுதி வச்சுக்கிறது இந்த நாட்டில் தான். இந்த கொடுமையை எங்கே போய் சொல்றது?
ம்
அவங்க பூரா ஆடி வர்றாங்க, உண்மையிலேயே பக்தியில தான் ஆடுறாங்களோன்னு நினைச்சு பார்த்தேன்.
ம்
அப்புறம் தான் தெரியுது பூரா போதையில கிடந்து ஆடி கிடக்குறேன். இந்த போதைப்படுத்துற பாடு என்ன இருக்கு மிச்சம்?
வேற
கீழடின்னு ஒரு ஊர் சிவகங்கை மாவட்டத்தில் கீழடியில தோண்டி எடுக்கிறாங்க ஒவ்வொரு பொருளா. தோண்டி எடுக்கிற ஒவ்வொரு பொருளும் தமிழர்கள் வாழ்ந்தார்கள் என்று பறைசாற்றுகின்றன. எப்ப? 1000 2000 3000 ஆண்டுகளுக்கு முன்னே நாகரிகத்தோடு கழிவறை கட்டி வாழ்ந்ததாக வரலாறு. ஆனா இன்னொரு 100 வருஷம் கழிச்சு 200 வருஷம் கழிச்சு இந்த பூமியில எங்கேயாவது தொல்லியல் துறை தோண்டுனா என்ன கிடைக்கும் ஆதாரமா?
அவங்களுக்கு கேளுங்க, பாட்டில் கிடைக்குமா?
எங்க அண்ணன் சொல்லட்டும், பாட்டில் தான் கிடைக்கும்.
அவங்களே சொல்லிட்டாங்க, அவங்களுக்கும் தெரியுது, அது
தெரியும், யாருக்கும் தெரியாமலாம் இல்லை. இங்க பூனைக்கு மணி யாரு கட்டுறங்கிறது தான் பிரச்சனையே. அப்ப என்ன நினைப்பாங்க, எப்படி தெரியுமா எழுதுவாங்க வரலாற்றுல? தமிழ்நாட்டில் அம்புட்டு பையனும் மொடா குடிகாரனா தான் இருந்திருக்கிறாங்கன்னு எழுதிடுவாங்க.
மிகப்பெரிய குடிகாரர்கள் வாழ்ந்திருக்கார்கள், அவர்கள் வாழ்ந்திருக்கார்கள் அப்படின்னு.
நடக்கும்ல, அவரவருக்கு வசதி வரும்போது வாய்ப்பு வரும்போது வரலாறு மாறிக்கிட்டு இருக்கா இல்லையா? மதுரையில சித்திரை திருவிழா நடக்குது. சித்திரை திருவிழா சித்திரை மாசம் நடந்ததே அல்ல, அது மாசி மாசம் நடந்தது. அதுவும் மணலூருங்கிற மணமந்த புத்தூர்னு சொல்லக்கூடிய மணலூர்ல நடந்தது. ஆனா இன்னைக்கு சித்திரை மாதம் நடக்குது. யார் மாத்தினது? திருமல நாயக்கர் ஆட்சிக்கு வந்தோன்னே அவர் சௌரியத்துக்கு மாத்தி வச்சாரு. இப்ப ஏத்துக்கிட்டே. அப்ப வரலாறு எப்படியெல்லாம் மாறுகிறது, இது வரலாற்று உண்மை. அப்ப நமது வரலாறை மாற்றுவதற்கு எவ்வளவு முயற்சி நடக்குது என்பது அதை பத்தி சிந்தனையே இல்லை. நான்லாம் பள்ளிக்கூடத்துல படிக்கும்போது வாத்தியார்கிட்ட ஒண்ணு எங்க அப்பா விட்ட போது சொன்னாரு, வாத்தியாரையா இந்த பயலை தோலை உரிங்க சொல்றேன், சொல்லு பேச்சே கேட்கறேன் இல்ல, ஆமா ஒழுங்கா படிக்க வைங்க, அடிச்சு கிடிச்சா அது படிக்க வைங்க, கண்ணை மட்டும் விட்டுருங்க அப்படின்னு சொல்லி விட்டார். நம்ம வீட்டு பாடம் எழுதலைன்னா யாரா அவன் வீட்டு பாடம் எழுதா, அதாவது வா வரிசையில வா, வரிசையில நிற்போம். அப்புறம் நம்மளே போய் ஒரு குச்சி ஒடிச்சார சொல்லி அந்த குச்சில அடி வாங்கணும்.
நேத்தான் காட்டினவனுக்கு மைப்பிலா குச்ச பாடுறான்னு அடிக்கிறது
ஆமா, அவர் குச்சை ஓங்கும் போதே கையை இப்படி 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 பயந்தோம்ல, அப்புறம் பிடிச்சி வச்சு புறங்கையில அடி வாங்கணும். நம்மளையெல்லாம் அடிச்சு அடுக்கி நம்ம எல்லாம் காவல்துறையில புகார் பண்ணியிருந்தா எந்த வாத்தியாராவது வெளியில நடமாட முடியுமா? இல்ல ஒருவேளை நம்மளை வாத்தியாருங்க ஒழுங்கா அடிச்சு சொல்லி கொடுக்காம இருந்திருந்தா நம்ம இந்த நிலைமைக்கு வந்திருப்போமா?
வாய்ப்பே இல்லை.
நல்லா நினைச்சு பாருங்க. இன்னைக்கு பள்ளிக்கூடத்துல பிள்ளைய கொண்டு விடும்போது அவங்க அப்பா சொல்றாரு, ஐயா வாத்தியார் ஐயா இந்த பயலை ஒழுங்கா படிக்க வைங்க, பாத்துக்குங்க, ஏதுக்கு நீங்க கொஞ்சம் கவனமா இருங்க, பையன் ஒரு மாதிரியான ஆளு, நாளைக்கு என்னைய குறை சொல்லாதீங்கன்னு சொல்லி விட்டுட்டு வராங்க. இந்த கொடுமையை எங்க போய் சொல்லுவேன்? வாத்தியாருக்கு படிச்ச ஒரு வாத்தியாரு வீட்டுல வேலையே இல்லாம இருந்திருக்கிறாரு. அவர் மனைவி ரொம்ப சங்கடப்பட்டு, என்னையா வாத்தியாருக்கு படிச்ச, ஒத்த ரூபாய்க்கு பிரயோஜனம் இல்லாம ஏதாவது போய் பழவு பார்க்கப்படாதா அப்படின்னா அந்த ஆள் கோவிச்சுக்கிட்டு வேற ஏதாவது வேலை பார்ப்போமேனு கிளம்பிட்டார் வாத்தியார். வேலை வெளியில போறாரு. வேலை தேடி போற போது ஒரு இடத்துல மாடு கட்டி கிடக்கு. கட்டி கிடந்த மாட்டுக்கிட்ட ஒரு பதாகை எழுதி வச்சிருக்கு விளம்பரம். அதுல என்ன எழுதிருக்கு? மாட்டை சிரிக்க வைக்கணும், அழுக வைக்கணும், அத்துக்கிட்டு ஓட வைக்கணும், இது மூணையும் செஞ்சுட்டா 1,00,000 ரூபாய் பரிசு.
இவருக்கு ரொம்ப சந்தோஷமா போச்சு. ஏதோ மாட்டுக்கிட்ட பேசியிருக்கிறாரு, அது சிரிச்சிருக்கு, அப்புறம் ஏதோ சொல்லியிருக்காரு, அழுதுருக்கு, அப்புறம் ஏதோ சொல்லிட்டாரு, அத்துக்கிட்டு ஓடி போச்சு. 1 லட்ச ரூபா பரிசை வாங்கிட்டு வீட்டுக்கு போனா அந்த அம்மா சந்தேகமா பாக்குது. ஒத்த ரூபாய்க்கு பிரயோஜனம் இல்லாம இவ்வளவு காலம் இருந்து விட்டு திடீர்னு 1 லட்ச ரூபாயோட வர்றானே, என்ன வந்தானோ ஏது வந்தானு அந்த அம்மா சந்தேகப்பட்டு கேட்டுச்சு. அவர் சொன்னார், ஒன்றும் இல்லம்மா, போற வழியில ஒரு மாடு கட்டி கிடந்துச்சு, மாட்டுக்கு ஒரு பரிசு அறிவிச்சிருந்தாங்க, ஒரு போட்டி, அந்த போட்டியில வெற்றி பெற்றேன். மாட்டை சிரிக்க வைக்கணும், அழுக வைக்கணும், அத்துக்கிட்டு ஓட வைக்கணும்னு சொன்னாங்க. நானும் போய் மாட்டுக்கிட்ட மெதுவா சொன்னேன், நான் தான் வாத்தியாருன்னு. அது நக்கலா நீ எல்லாம் வாத்தியாரான்னு சிரிச்சிச்சு. அப்புறம் சொன்னேன், நீ என்னை படுத்துற பாட்டையும் நான் பட்ட கஷ்டத்தையும் சொன்னேன். ஓன்னு கண்ணீர் விட்டு அழுதுருச்சு. அப்புறம் கடைசியாக கூப்பிட்டு கேட்டேன், நீ வேணா வாத்தியார் வேலைக்கு வர்றியான்னு. போதுமுடா சாமின்னு அத்துக்கிட்டு ஓடிருச்சுன்னாராம். நிலைமை எப்படி இருக்கு பார்த்தீங்களா? இன்னைக்கு மாணவர்களும் ஆசிரியர்களும் ஒற்றுமையோடு இல்லை. எப்படி வேணாலும் படிக்கலாம், உட்கார்ந்து படிக்கலாம், நின்றுக்கிட்டு படிக்கலாம், படுத்துக்கிட்டு படிக்கலாம், படிக்காம இருக்கலாம், இல்லை முதுகை காட்டிக்கிட்டு கூட உட்காரலாம். நடந்துக்கிட்டு இருக்கா இல்லையா? அத்தனையும் பார்க்குறோம்.